Erode கிழக்கு இடைத்தேர்தலானது பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடக்கப்போகிறது என்று தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த நிலையில் இதற்காக அனைத்து கட்சிகளும் தற்பொழுது முழு முனைப்போடு செயல்பட்டு வருகின்றன. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கரும்பு விவசாய சின்னத்தில் ஏற்கனவே நின்று கொண்டிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு கரும்பு விவசாய சின்னமானது பறிக்கப்பட்டது என்றே கூறலாம். அதற்கு பதிலாக மைக் சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்தது. ஆனால் ஏற்கனவே உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என்று சென்ற நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கரும்பு விவசாய சின்னம்தான் தங்களுக்கு வேண்டும் என்று முறையிட்டும் கடைசி வரை அதை பெற முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் தேர்தல் ஆணையமானது ஒரு கடிதத்தை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு அனுப்பியுள்ளது. நீங்கள் மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றுள்ளீர்கள், உங்களுக்கு எந்த சின்னம் வேண்டும் என்ற ஒரு முழு முனைப்போடு ஒரு கடிதத்தை எழுதியுள்ளார்கள். அப்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எங்களுக்கு புலி சின்னம் வேண்டும், இன்னொன்று ஒரு விவசாயி நிலத்தை உழுவது போல ஒரு சின்னத்தையும் அனுப்பி எங்களுக்கு இந்த ஒரு சின்னம் வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குறிப்பிட்ட இந்த இரண்டு சின்னத்தையுமே தேர்தல் ஆணையம் வழங்க மறுத்துள்ளது. ஒருவேளை கரும்பு விவசாய சின்னம் மீண்டும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது.